வணக்கம் அன்புள்ளோர்களே, இன்று நம்ம பயணம் கும்பகோணத்துக்கு அருகே அமைந்துள்ள ஒரு அற்புதமான திவ்யதேசம், திருவெள்ளியங்குடி கோலவல்வில் ராமர் திருக்கோவில். இது ஒரு சாதாரண கோவில் இல்லை. பெருமாள் தாமே இங்கு தங்கி பக்தர்களுக்கு அருள் வழங்கும் புனித ஸ்தலம். ராமாயணத்தில் வரும் சம்பவங்களோடு, திவ்ய பிரபந்தத்தில் வரும் பாடல்களோடு, வரலாற்றுச் சான்றுகளோடு கலந்த ஒரு புனித க்ஷேத்திரம் இது. கோவில் வரலாறு. இந்த திருத்தலம் கோலவல்வில் ராமர் என அழைக்கப்படுவதற்கு காரணம் பெருமாள் அங்கதனை தன் தூதனாக அனுப்பிய கதை. ராமாயணத்தில் அங்கதன் ராவணனிடம் தூதராக சென்று வலிமை காட்டும்போது ராமனின் ஆற்றலும் வலிமையும் எவ்வளவு என்று உலகமே உணர்ந்தது. அந்த வலிமையோடு தொடர்புடைய திருத்தலம் இதுதான். ஸ்தல புராணம். இங்கு பெருமாள் வளர்ந்த சிறுவன் போன்ற அழகோடும் கருணையோடும் காட்சி தருகிறார். கோல என்றால் அழகு, வல்வில் என்றால் வல்லமை மிக்க வில். அதனால் கோல வல்வில் ராமர் என அழைக்கப்படுகிறார். அழகு. இங்கு பெருமாள் படிக்க முடியாத அளவு அழகாக இருப்பதால் மூவராலய பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் போன்றோர் திவ்ய பிரபந்தத்தில் புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். ஆழ்வார்களின் மங்களாசாசனம். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் இத்தலம் குறித்து பாடியுள்ளார். திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமொழியில் இங்கு பெருமாளின் பெருமையை எடுத்துரைக்கிறார். ஆழ்வார்களின் பாடல்களில் வரும் உணர்ச்சியை கேட்டாலே இந்த கோவிலின் தெய்வீகத்தன்மை நமக்கே தெரியும். ஸ்தல விபரங்கள். ஸ்தல விருட்சம். இங்கு வெள்ளிமரம் ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிறது. தீர்த்தம். ஜடாயு தீர்த்தம் என்ற புனித குளம் இங்கு உள்ளது. அமைப்பு. கோவிலின் கட்டமைப்பு சோழர்களின் சிறப்பை எடுத்துக்காட்டுகிறது. கோவில் சின்னதாக இருந்தாலும் அதில் இருக்கும் தெய்வீக அற்புதம் அளப்பரியது. மூலவர் மற்றும் உபதேவதைகள். மூலவர். இங்கு கோலவல்வில் ராமர் சந்நிதி உள்ளது. இவர் கருணைமிகு முகத்துடன் வில்லும் அம்பும் ஏந்தியபடி நிற்கிறார். தாயார். இங்கு தாயார் ஹேமாபுரண நாயகி என அழைக்கப்படுகிறார். உபசந்நிதிகள். அனுமன் சந்நிதி, ஜடாயு கதை தொடர்பான சந்நிதிகள் உள்ளன. புராண சம்பவங்கள். ஜடாயுவின் சம்பந்தம். ராவணன் சீதையை கடத்தி செல்லும்போது ஜடாயு போராடி விழுந்தான். அதன் நினைவாக இங்கு தீர்த்தம் உள்ளது. அங்கத தூது. இங்கு ராமன் அங்கதனை தூதனாக அனுப்பி வைத்தார் என கூறப்படுகிறது. அதனால் பெருமாள் வல்லமை மிக்க வில் ஏந்தியவர் என்று புகழப்படுகிறார். சோழர்களின் பக்தி. சோழ மன்னர்கள் இந்த கோவிலை அபரிமிதமான அன்புடன் காப்பாற்றி வந்தனர். பக்தி அனுபவங்கள். இந்த கோவிலுக்குள் நம்மால் நடந்து சென்று பெருமாளின் சந்நிதியிலே நின்று அவன் முகத்தை நோக்கி பார்த்தால் ஒருவித அமைதி நம்முள் ஊறுகிறது. இது வெறும் கோவில் அல்ல, பக்தர்களின் வாழ்க்கைக்கு புதிய ஒளி தரும் இடம். பக்தர்கள் விரதமிருந்து நோன்பு இருந்து வரும்போது விரைவில் அருள் கிடைக்கும் என நம்பிக்கை. மாணவர்கள், வேலை தேடுபவர்கள், குடும்ப பிரச்சனைகள் உள்ளவர்கள் எல்லாரும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள்.
இன்று நாம் பார்த்தது திருவெள்ளியங்குடி கோலவல்வில் ராமர் திருக்கோவில், திவ்ய தேசங்களில் ஒன்று, புனிதமும் அமைதியும் நிறைந்த இடம். நீங்கள் ஒரு நாள் கும்பகோணத்துக்கு சென்றால் இந்த திருக்கோவிலுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். அங்கு போய் பெருமாளின் முகத்தை ஒருமுறை பார்த்தால் உங்கள் மனம் வாழ்நாள் முழுக்க நிறைவடையும். இது வெறும் பயண காணொளி மட்டுமல்ல, இது நம்முடைய ஆன்மீக பயணம். அடுத்த காணொளியில் இன்னொரு திவ்ய தேசம் பற்றி பார்க்கலாம். அதுவரைக்கும் வணக்கம். அருள்மிகு கோலவல்வில் ராமர் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தலவரலாற்றோடு சந்திப்போம்.